Hi friends, welcome to Vasantham பிளாக்ஸுங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்ட டூர் தான் பார்க்க போகிறோம். நம்ம ஃபுல் வீடியோ ரெண்டு பார்ட்டாக போடலாங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் தோட்டம் பெருசாக இருக்கும், வீடியோ பெருசாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், இது வந்து முதல் துளசிங்க. கறிவேப்பிலை நம்ம தொட்டிலேயே வளர்க்கலாங்க ஈஸியாக. இதுவும் அரளி, மஞ்சள் அரளி, இதுவும் நல்லா வளர்க்கலாங்க நம்ம தொட்டிலேயே. சர்வ சுகந்தி ஈஸியாக வளருங்க நம்ம. ஏன்னா இது வந்து இந்த ஆல் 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 ஸ்பைசஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த வெரைட்டிஸ். இது வந்து ஒரு இலையை நம்ம வந்து கிள்ளி முகர்ந்தாவே அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. பிரியாணிக்கு போடலாம். இது மது காமனிங்க. இந்த பூக்கள் வந்து இந்த பூக்கள் பயங்கர வாசனை அடிக்குங்க. இது நிறைய பூக்கும். இந்த இடமே அவ்வளோ வாசனையாக இருக்கும். காலையில் மலர்ந்து கீழே கொட்டிடுங்க. இது நெற்பவளம். நெற்பவளம் எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய செடி. இது வந்து இந்த இதை மாலையாக கோர்த்து போட்டுக்கலாம், நல்லதுங்க. இது சூப்பரான பிளான்ட். இது இங்கே பாருங்கள், இது வந்து வாட்டர் ஆப்பிள். ஒரு வருஷம்தாங்க அது. அதுக்குள்ளே பூ நிறைய பூ வச்சுருக்குதுங்க அங்கங்கே. இந்த வருஷமே காய் வைக்கும் போல் நிறைய வச்சுருக்குது. மருதாணி இங்கெல்லாம் இதெல்லாம் கட்டிங்ஸ்லேயே வர வைக்கலாங்க. வெத்தலை. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா திராட்சை கொடி. திராட்சை மாடியிலே காய்ச்சிருக்கு பாருங்கள். கொத்து கொத்தாக இருக்குங்க. ஒரு ரெண்டு மூணு இடத்துல கொத்து வச்சுருக்கோம். அங்கேயே இருக்குது பாருங்கள், நல்லாவே வருது பாருங்கள். இதில் பேஷன் பிளான்ட்டும் இருக்குது. அதாவது பேஷன் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க, அது ஒரு ஃப்ரூட்ஸு. இன்னும் இது காய் வைக்கல, பூ வச்சுருக்குது, காய் வைக்கல. இந்த பக்கம் எல்லாமே வந்து பூக்கள் தாங்க. நித்தியமல்லிலாம் நம்ம மாடியில் ஈஸியாக பூக்களாக இருக்கலாங்க. ஏன்னா வந்து பதியத்தில் ஈஸியாக நம்மளுக்கு விழுந்துடும். ஒரு சின்ன கட்டிங்ஸை தந்து வச்சு வளங்க. இது சாமந்தி. நான் இங்கே வந்து பீர்க்கன் போட்டிருக்கேன். இது வந்து வரி வரி பீர்க்கன். வரி பீர்க்கன்றதா பழம் பழமாக வர்றது, வரி கிருணி சாரி. இது அடினியம்ங்க. இது சீட் மூலிமா ஒருத்தர் கொடுத்தது, கிஃப்டாக கொடுத்தது. இந்த பூ பார்த்திங்களா, இது வந்து புளிச்சக்கீரை. ஃபுல்லாக விதைங்க. இது பூ அழகாக இருக்குது பாருங்கள். செம்பருத்தி பூ மாதிரியே பூக்கும், பூக்கள் அழகாக இருக்கும். இது எல்லாமே நார்மல் பிளான்ட்டு. இங்கேயும் பீர்க்கன் போட்டிருக்கேன். சாமந்திங்க. இந்த சாமந்தி மட்டும் பூக்கலை. மீதி நம்ம நம்மக்கிட்ட நிறைய சாமந்தி இருக்குது. இது வந்து என்னன்னு தெரியல. இது இது பூக்காதான் என்னன்னு தெரியல. இங்கே பாருங்கள், எல்லாமே வரி கிர்னி பழம் நல்லா வருங்க, சூப்பராக இருக்கும். இந்த போன வருஷம் நான் நிறைய காய் அறுத்தேன். ஒரு ஐம்பது ப பழத்துக்கு மேலே அறுத்து சாப்பிட்டேன். அதனால் இந்த வருஷம் போட்டிருக்கேன். இப்போ தான் சீசன் அது. இது வந்து சம்பங்கிங்க, நாட்டு சம்பங்கி. நல்ல வாசனை வரும் இது.
இது மிராக்கல் ஃப்ரூட்டுங்க. இது இன்னும் காய் வைக்கவே இல்லை, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, காய் வைக்கவே இல்லை. இது சைனீஸ் வைனுங்க. இங்கே நம்மக்கிட்ட ஒரு பிள்ளையார் இருப்பார், நம்ம மாடி தோட்டத்து பிள்ளையார். நம்ம தோட்டத்தில் நான் எப்போயுமே வச்சுருப்பேன். இங்கே ஒருத்தர் இருப்பார். இது நான் வச்சதை விட எங்கள் அக்கா எடுத்துன்னு வந்து வச்சுருக்கா, அவள் தான் வச்சா. அதுக்கப்புறம் இது வந்து ப்ரைடல் பொட்டைக்குங்க, ரொம்ப நல்லா இருக்குது. இந்த செடி வாங்கி வைங்க. இது இப்போ தான் சீசன் போல், ரொம்ப அழகாக பூத்துருக்குதுங்க. நல்லா வாசனை வரும், நல்லா வாசனை வரும். நம்ம கிளைமேட்டுக்கு இங்கே தாங்கி வளரும். கொஞ்சம் விலை ஜாஸ்தி, பட் இது கண்டிப்பாக வாங்கி வைக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்குது. இது நல்லாவே வருது. இது வந்து இதுவும் ஒரு வித்தியாசமான மலருங்க. மணிமுல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டு ஒரு சின்ன கட்டிங்ஸ் இவ்வளோ தாங்க கொடுத்தாங்க. நல்லா பெருசாகவே ஆயிடுச்சு, சூப்பராக வருது பாருங்கள். நிஜமாவே நல்லா வருது இது. இது தானாக விழுந்த தக்காளிங்க. இது நாட்டு தக்காளி இல்லை பாருங்கள், இது பெங்களூர் தக்காளி தான். தானாக விழுந்து நிறைய முளைக்குது. ஃபுல்லாக பெங்களூர் தக்காளி. காய் நிறைய வச்சுருக்கு பாருங்கள். பச்சைங்க கதிர் பச்சை வந்து கதிர் இப்படி தாங்க வரும். நல்லா வாசனை உள்ள செடிங்க இது. இதுதான் ஃபஸ்ட்டு நல்லா வாசனை வருங்க. எங்கள் தோட்டத்தில் பிடிச்சமான செடிகளில் இவன் ஒருத்தங்க. அதே மாதிரி இதுவுங்க செடி மனோரஞ்சிங்க. சின்ன செடியாக வாங்க, சின்ன செடி வாங்கி இது இது மரமாக வரும் போல். அதனால தான் நிறைய பூக்களுங்க. இந்த வாட்டி நூறு பூக்கு மேலே இந்த செடி கொடுத்துது. பூத்து குலுங்கி அப்படியே இப்போ வந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க இவங்க. இங்கே பாருங்கள், நிறைய போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. வரிக்கிருணி எல்லா இடத்துலையும் போட்டிருக்கேன். நிறைய பழம் பழுக்கும் போது கண்டிப்பாக இது வீடியோ கொடுப்பேன். நான் லாஸ்ட் இயர் வீடியோவில் நிறைய இருக்குங்க. இதெல்லாம் வந்து சாமந்திங்க, சாமந்தி வெரைட்டிஸ் நிறைய இருக்கும். இது வந்து கீரை, பசலைக்கீரை. இதெல்லாம் கட்டிங்ஸ் மூலியமாகவே நீங்கள் உருவாக்கலாம். ஈஸியாக கட் பண்ணி வச்சிங்கனாவே நம்ம வந்து மாடி தோட்டத்தில் அடிக்கடி கீரை எடுத்துக்கலாம். அது வந்து டிசம்பருங்க, pink colour December. December video போட்டேன். நான் பூ இருக்கிறதுல காட்டுறேன் பாருங்கள். இது வந்து மாதுளை பூக்கள் வச்சுருக்கு பாருங்கள். காயும் போன வருஷம் வச்சுது. இது பகவான் மாதுளை, நாட்டு மாதுளையும் நம்மக்கிட்ட இருக்குது. வரும்போது காட்டுறேன், அடுத்த லைனில் வரும்போது. இது வந்து இட்லி பூங்க, பிங்கிஷ் ரெட், ஆரஞ்சு ரெட்டு அது. அதுக்கப்புறம் இங்கே வந்து பன்னீர் ரோஸுங்க. இது நான் கட்டிங்ஸ் மூலிமா நம்ம பெரிய செடியிலேருந்து கட் பண்ணி மழை காலத்தில் வச்சு அந்த பூ வச்சுருக்கு பாருங்கள் நல்லா. இது பிளாக் பெரிஸுன்னு வாங்கி வச்சேங்க. இது வரைக்கும் காய் வைக்கலை. இது கட் பண்ணி ட்ரிம் பண்ணி விடணும் போல், பூச்சி தாக்குதல் மாதிரி இருக்கான். அவனை கொஞ்சம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பழம் வருதான்னு பார்ப்போம். அது வந்து ட்ராகன் ஃப்ரூட்ஸ், அது கூட இப்போ தாங்க சீசனு. அதையும் கொஞ்சம் வேலை பண்ணணுன்னாட்டம் பழக்கணும்.
இது வந்து lemon grass. Lemon grass tea போட்டு குடிக்கலாங்க. வெயிட் லாஸ்க்கு வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடம்பு ஜுரம் அடிக்கும் போதெல்லாம் கூட இதை குடிக்கலாம், நல்லது. இங்கே பாருங்கள், இதுவும் கதிர்பச்சை. நான் அங்கங்கே கட்டிங் கட்டிங்ஸ் போட்டு வைப்பேங்க. நம்ம ரெண்டு மூணு இடத்துல வச்சா தான் ஒரு செடி செத்து போயிட்டாலும் நம்மளுக்கு இன்னொரு செடி கண்டிப்பாக இருக்கும். அதனால் அங்கங்கே வச்சுருப்பேன். இது ஒரு செவன் டேஸ்ங்க. செவன் டேஸ் ரெண்டு செடி இருக்கும் என்கிட்ட. அதுக்கப்புறம் இது வந்து கிருஷ்ண கமலங்க. இது சூப்பராக இருக்கும்னா நல்ல வாசனை வரும். இது மொட்டு இப்போ தான் வச்சுருக்கு, இன்னும் பூக்க ஆரம்பிக்கல. ஃபஸ்ட்டு பூத்துது, இன்னும் மொட்டு ஸ்டார்ட் ஆகலை. நல்லாவே வருங்க, நல்லா வாசனை அடிக்கும் இந்த பூ. இது வந்து பிங்க் கலர் பிங்க் கலர் வந்து இட்லி பூ. இட்லி பூ ரெண்டு மூணு வெரைட்டிஸ் இருக்குங்க நம்மக்கிட்ட. அழகாக பூத்துருக்குது பாருங்கள், நல்லாவே இருக்கும். பிங்க் கலர் வந்து அழகாக தான் இருக்கும். இட்லி பூ எல்லாமே அழகாக தாங்க இருக்கும். அப்புறம் கத்திரிங்க, கத்திரி இங்கே ஒரு சாம மல்லி செடி இருக்கும். இது டபுள் பெட்டல்னு வாங்கி வச்சுருக்கேங்க. பிங்க்கு ஒயிட்டாக வருமோ தெரியல, இந்த வருஷம் பூக்கும்னு நினைக்கிறேன். டபுள் பெட்டல் வாங்கியிருக்கேன். இது வந்து இது ஒரு இருவாட்சி மல்லி மாதிரி. அதுக்கடுத்து இந்த பக்கம் போகலாம். வந்து செம்பருத்திங்க, நாட்டு செம்பருத்தி வாங்கி வைங்க. நாட்டு செம்பருத்தி வந்து உடம்புக்கு நல்லதாங்க. எல்லாத்துக்குமே தலைமுடியிலேருந்து நம்ம உடம்புலேருந்து காலையில் டீ போட்டு குடிக்கலாமா, அவ்வளோ நல்லது. அதனால் இந்த செடியை நீங்கள் வச்சு ஈஸி மெயின்டெனன்ஸுங்க. ஒரு பத்து கிளை உடச்சி வச்சிங்கனாவே நம்மளுக்கு இது வந்துடும். அதனால் நாட்டு செம்பருத்தி வந்து டீ போட்டு குடிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதை ட்ரை பண்ணி பாருங்கள். புதினாங்க, புதினா மாடி தோட்டத்தில் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் செடி வைக்கணும்னா புதினா தாங்க வைக்கணும். ஈஸியாக வருங்க. அதை வச்சு ட்ரை பண்ணுங்கள், நல்லா வரும். மாடியிலேயே நம்ம புதினா அறுத்து பிரியாணி செய்யும்போது நல்லா வாசனையாக இருக்கும். ஏன்னா நம்ம மருந்து போடுறது இல்லைல்ல, அதனால் நல்லாயிருக்கும். கத்திரிங்க, இது ஒரு நாட்டு வகை கத்திரி. நான் விதைகள் மூலமாக நான் எடுத்து போட்டதுங்க, அதனால் வாங்கினது கிடையாது. இது லெமன், லெமன் பெருசில் இருந்ததுங்க. இப்போ ரீபாட் பண்ண உடனே பூ வச்சுருக்குது பாருங்கள். எல்லா செடிக்குமே கொஞ்சம் நம்ம அந்த சீசன் வரும்போது கொஞ்சம் மாற்றி கொடுத்தோம்னா நல்லாவே காய்ங்க வைக்குங்க. ஃபுல்லாக இப்போ மல்லிங்க, மல்லி எல்லாம் கட் பண்ணி துளுக்குதுங்க. இனி நம்மளுக்கு பூக்கள் ஸ்டார்ட் ஆகிடும். இதுதாங்க நாட்டு மாதுளை. இதில் இன்னும் பூ வைக்கல. இது நிறைய பூ வைக்கும், இனிமேல் தான் வைக்கும்னு நினைக்கிறேன். நிறைய காய் காய்ச்சதுங்க. போன வாட்டி வந்து ஒரு அஞ்சு ஆறு காய் நல்லா காய் வச்சுதுங்க. இது சங்குப்பூ அடுக்குங்க, சூப்பரான செடிங்க இது. அடுக்காக ரோஸ், ரோஸை வந்து ரோஸ் மாதிரியே இருக்குங்க, நல்லாவே பூக்கும். இது நிறைய பூக்கும். இது நம்ம டெய்லி சாமிக்கு சாம செம்பருத்தி சங்குப்பூலாம் நம்மளுக்கு டெய்லியுமே சாமி கொடுத்துரும். டெய்லி பறிக்கக்கூடிய பூக்களுங்க. இல்லைன்னா அப்படியே ஒரு மாதிரி க இதாகிடுவாங்க, தோண்டுடுவாங்க.
அதுக்கப்புறம் மஞ்சள் கனகாமரம் இங்கே வச்சுருக்கோங்க. மஞ்சள் கனகாமரம் நம்ம தோட்டத்தில் இருக்கணும். ஈஸி மெயின்டெனன்ஸை விட பாலினேஷன் இருக்குது நம்மளுக்கு நல்லது. ப பழங்கள் வந்து ப பூ பூத்து பழம் வைக்கிறதுக்கு, காய்கறிகள்லாம் காய்க்க வைக்க, அதுக்கெல்லாம் பாலினேஷனுக்கு மஞ்சள் கன மஞ்சள் வந்து அட்ராக்ஷனு, தேனீக்கள் நிறைய வருங்க. அதனால் மஞ்சள் கனகாமரம் கண்டிப்பாக வைங்க. அடுத்தது ஜாதி. நம்ம தோட்டத்தில் ஜாதி வந்து ஸ்பெஷலுங்க. இந்த வாட்டி மழையில் என்னன்னு சொல்ல ரெண்டு செடி போயிடுச்சு. ஜாதி இந்த அங்கே மூணு ஜாதி செடி செத்துருச்சு. இப்போ தான் வாங்கி வச்சுருக்கேன். இது ஒன்று இந்த பக்கம் இருக்கிற செடி. இது வந்து செவன் டேஸுங்க. செவன் டேஸ் வாங்கி வைங்க கண்டிப்பாக. ஓன் ரூட்டடாக பார்த்து வாங்கி வைங்க. சரியாக செமையாக பூக்குங்க. நிறைய பூக்குது பாருங்கள். இப் இது வரைக்கும் இதில் இப்போ இந்த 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 டைம் மட்டும் இருபது முப்பது பூ பூத்துச்சுங்க இந்த செடியில். அதனால் பூவை கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டே இருப்பேன். பூவை ரொம்ப நாள் விட்டோம்னா பூக்கள் அடுத்த துளிர் வரவே வராது. சூப்பராக. இது வந்து சீத்தாங்க. நம்ம சாப்பிட்டு போட்டதில் வந்த மரங்க எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருங்கங்க. அந்த ஸ்டெம் எவ்வளோ பெருசாக வந்து ஃப்ரிட்ஜு தொட்டிலே தான் வருது. சரி, அதை நான் டிஸ்டர்ப் பண்ணல. சரி, போன வாட்டி கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட்டேன். இது கிளைகள் மூலமாக உருவாக்கின முருங்கைங்க. இது கீரைக்கு வெண்ணெய் காய்ச்ச வச்சுக்குவேன். இது கரும்பு. கரும்பு வந்து ஈஸியாக வளர்க்கலாங்க. நம்ம அடிக்கரும்பையோ நடுவில் இருக்கிற கரும்பு வச்சிங்கன்னா சீ அழகாக வந்துடும். கரும்புலாம் ஈஸியாக வளர்க்கக்கூடிய இது. முடக்கத்தான் கீரைங்க. முடக்கத்தான் கீரை இந்த கீரையை விட இந்த பக்கம் பாருங்களேன், காடு மாதிரி வந்துட்டு எப்படி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இவங்க எல்லாருக்கும் ரெண்டு மூணு பேர் கொடுத்து நானும் சமைச்சு இன்னும் இவ்வளோ இருக்காங்க. இந்த ஃப்ரிட்ஜு தொட்டியில் புது மண் மாற்றினேன் பார்த்தீங்களா, மொத்த சத்தம் எடுத்துட்டு சூப்பராக வருது பாருங்கள். ஆனால் அவ்வளோ அயனுங்க. மூட்டு வலிக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக இது எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய மூலிகைங்க இது. மஞ்சள் கனகாமரங்க பாருங்கள், சூப்பராக பூத்து குலுங்குறாங்க. ஒரு நாலஞ்சு இடத்துல மஞ்சள் இருக்குங்க. மஞ்சள் கனகாமரம் நம்ம மாடியில் அங்கங்கே வச்சுருப்பேன். ஈஸியாக விதைகள் மூலயமா நம்ம கட் பண்ணி வச்சா வந்துடும். மல்லி, இதெல்லாம் மல்லி தாங்க. மல்லி செடி இங்கே பாருங்கள். இதெல்லாம் நான் இப்போது புதுசாக வச்சுருக்கேன். புதினா புதினா நம்மளுக்கு அப்பப்போ தேவையா, அதனால் இங்கே ஒரு ரெண்டு தொட்டி, அங்கே ஒரு தொட்டி. சிகப்பு பொன்னாங்கண்ணிங்க. இதில் வந்து புதினா, அதுக்கப்புறம் க மணத்தக்காளி கீரை ஈஸியாக வளர்க்கக்கூடியதுங்க. மாடி தோட்டத்தில் இது மாதிரி விதைகள் மூலியமாக நம்மளுக்கு அங்கங்கே நிறைய வந்துடுங்க. இதை கட் பண்ணி விட்டோம்னா சூப்பராக வந்துச்சு பாருங்க. நம்ம வாரம் வாரம் தேவையான கீரைகள் மாடி தோட்டத்துலேருந்து எடுத்துக்கலாம்.